கடாய் வைங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போடுங்க. நூக்கல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, மூணு நூக்கல். வெங்காயத்தை போடுங்க, நல்லா வதக்குங்க. பச்சை மிளகாய் ஒன்று, மூணு பூண்டு, கொஞ்சம் சோம்பு ஒரு ஸ்பூன் நல்லா இடித்து போடுங்க. நூக்கலை சின்ன சின்னதாக வெட்டினதை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனோடனே உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு தக்காளி ஒரு பெரிய தக்காளி போடுங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு சின்ன தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கடலை மாவு ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா வதங்கினோடனே தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றி மூடி வச்சுருங்க. நல்லா வெந்தோடனே தக்காளி நல்லா மேஷ் ஆனது நல்லா தெரியும். நல்லா ரெண்டு தடவை கலரிட்டு கொஞ்சம் நல்லா கொத்தமல்லியை போடுங்க. கொத்தமல்லி இதோட ஹைலைட்டே வந்து பூண்டு, ஒரு பச்சை மிளகா, சோப்பு போட்டு இடுக்கியில் இடித்து போட்டிங்கன்னா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நூக்கல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது.